அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த 1882வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் 5வது மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக உங்களுடைய அனுதின ஜெபத்தில் ஜெபிக்கும்படி கேட்கிறேன். நாளை தினம் நடக்கின்ற எல்லா ஆராதனைகளிலும் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய வார்த்தை கிரியை செய்யும்படியாக எல்லா சபை மக்களும் தங்களுடைய சபைகளிலே சென்று தேவனை மகிமைப்படுத்தும்படியாக ஜெபிப்போம். குறிப்பாக வாலிபர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். எல்லா வாலிபர்களும் தங்களுடைய ஆராதனைக்கு சென்று தேவனை ஆராதிக்கும்படியாக, ஊழியம் செய்யும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 90வது அதிகாரம் 15வது வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்திலே இஸ்ரவேல் மக்களுக்காக மோசே விண்ணப்ப ஜெபமாக பண்ணுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில அநேக சிறுமையை பார்த்தாங்க, சிறுமைப்படுத்தப்பட்டாங்க, பார்வோனால அநேக கஷ்டங்களை பட்டாங்க. எனவே இந்த நாட்கள் மாறி ஒரு மகிழ்ச்சி வேண்டுவதற்காக மோசே தேவனிடம் ஜெபிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அநேக சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கு ஊடாய் சென்றிருக்க கூடும். ஒருவேளை இந்த சிச்சுவேஷன் கூட உங்களுக்கு சிறுமைப்படுத்தின நாட்களா இருக்கலாம். ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு கண்ணீர், ஏதோ ஒரு வருத்தம், சொல்ல முடியாத பிரச்சனைகளை உங்க வாழ்க்கையில நீங்க சந்தித்து கொண்டிருக்கலாம். குறிப்பாக வாலிபர்கள் பல பாவ போராட்டத்துல நீங்க சிக்கி தவிக்கலாம். இது கூட சிறுமைப்பட்ட நாட்கள் தான். இந்த பாவ வாழ்க்கை மாற வேண்டும் என்று சொன்னால் தேவனை அதிகமாக தேட வேண்டும். வாலிபர்கள் தனியா இருக்கக்கூடாது. குடும்ப அங்கத்தினர்கள் இருக்கும்போது அவங்களுடைய பார்வையில் இருக்க வேண்டும். வாலிபர்களுக்கு தேவனுடைய பயம் நிரம்பி இருக்க வேண்டும். வாலிபர்களுக்கு தேவனுடைய வார்த்தை இருக்க வேண்டும். என்ன வாலிபர்களே சொல்றாங்களே சொல்லி யோசிக்கலாம். எல்லாருமே ஆண்டவருக்கு பயந்து ஜீவிக்கும் போது நம்முடைய சிறுமைப்பட்ட நாட்கள், துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் கர்த்தர் மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார். இதே சங்கீதம் 90வது அதிகாரம் 14 வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் கலிகூர்ந்து மகிழும்படி காலையிலே உமது கிருபையால் திருப்தியாக்கும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு 1000 கோடி வச்சிருக்கலாம், ஆள் பலம் இருக்கலாம், நம்ம சொன்னா சாதிச்சிருவாங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலை கூட நமக்கு அவ்வளவு பவர் இருக்கலாம். ஆனா தேவனுடைய கிருபை இல்லைன்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இங்கே மோசே தேவனுடைய கிருபைக்காக ஜெபிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தேவனுடைய கிருபையில வாழ்ந்தார்கள், சிறுமைப்படுத்தப்பட்டார்கள், துன்பத்தை பல ஆண்டுகளை கண்டார்கள். அதே வேளையில காலையில தேவனுடைய கிருபையும் பார்த்தாங்க. இந்த காலையிலே உம்முடைய கிருபையால் திருப்தியாக்கும், அந்த காலையிலே என்ற வார்த்தையை வேத வல்லுநர்கள் இப்படி மொழிபெயர்க்கிறாங்க. வாலிப பருவத்திலே எங்களை திருப்தியாக்கும், செழித்திருக்கும் போது திருப்தியாக்கும், வாழ்ந்திருக்கும் போது திருப்தியாக்கும். வாலிப நாட்கள் எவ்வளவு பெரிய நாட்கள் தெரியுமா? இத காலையில ஒப்பிடுறாங்க. சில நேரங்கள்ல சில வாலிபர்களை பார்க்கும்போது, அப்படி வாலிப நாட்கள்லாம் இப்படி போய்கிட்டே இருக்க, என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லையே அப்படின்னா நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய கிருபைய இந்த நாட்கள்ல நான் பார்க்கணும், உம்முடைய கிருபையால என்னை திருப்தி ஆக்குங்க, நான் இந்த வயதுல ஆசீர்வாதமா இருக்கணும், பிறருக்கு இயேசுவை பத்தி சொல்லணும், உமக்கு பரிசுத்தமா வாழணும்னு சொல்லுங்க. நிச்சயமாய் இந்த சிறுமையின் நாட்கள் முடிந்து சந்தோஷத்தின் நாட்களை கர்த்தர் தருவார். இந்த சிறுமையின் நாட்கள்ல பாவத்துக்கு பேரக்கூடாது, நண்பர்களுடைய ஆலோசனைக்கு பேரக்கூடாது, நம்முடைய சுய எண்ணத்துல பேரக்கூடாது. தேவன் பார்க்கிறார் என்ற உணர்வோடு ஜீவிக்க வேண்டும். உங்க வாலிப நாட்கள் பரிசுத்தமாகட்டும், கர்த்தரோடு இருக்கட்டும். உலகம் கெட்டு போறதுனால அவங்களோடு சேர்ந்து நம்மளும் கெட்டு போயிட முடியாது. பாவத்திலிருந்து ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு வர வேண்டும் அப்படி என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில ஒரு திருப்தியை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள் மாறப்போகிறது. ஜெபிப்போம், தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். அருமையான காலை மன்னா நேயர்களுக்காக ஜெபிக்கிறேன். வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்துல சிறுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கலாம், சிறுமை நாட்களுக்கு ஊடாய் சென்று கொண்டிருக்கலாம், துன்பத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கலாம். அவருடைய வாழ்க்கையில ஆறுதலையும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் கட்டளையிடுவீராக. பிறந்த நாள், திருமண நாளை நினைவுகூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்களுடைய ஏழ்மைகள் மாறட்டும். ஆண்டவரே, நெருக்கப்படுகிற காலங்களில் நீரே அடைக்கலமானவர் என்று பார்க்கிறோம். அடைக்கலத்தை கர்த்தர் கொடுப்பீராக. தொடர்ந்து நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகளிலே எல்லா போதகர்களையும் கர்த்தர் பயன்படுத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.